இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக. நிகழ்ச்சியிலே இப்பொழுது பிரதான பகுதியான தலைப்பு பகுதிக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியிலே என்ன கதைக்க போகிறோம் என்றால், வழக்கமாகவே பண்டிகைகள் வந்தால் அந்த பண்டிகைகளுக்கான முன்னாயத்தங்களை பற்றி தான் நாங்கள் கதைப்பது வழக்கம். எனவே நாளைக்கு பாலன் பிறப்பு பண்டிகை, அதாவது கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாங்கள் அனைவரும் கொண்டாட காத்திருக்கிறோம். எனவே இன்றைய தினத்திலே நாங்கள் அந்த பண்டிகைகள் தொடர்பான விடயங்களை தான் கதைக்க இருக்கிறோம். எனவே நாளைக்கு எங்களுடைய பாலன் பிறப்பு பண்டிகை பெரும்பாலாக உலகில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், கத்தோலிக்கர்கள் எல்லாருமே கொண்டாடக்கூடிய பண்டிகையாக இது இருக்கும் பொழுது, அது இலங்கையை பொறுத்தவரை அது கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமானது அல்ல, அது எல்லாருமே இணைந்துதான் அதை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். எனவே அது எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பொதுவான பண்டிகையை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதும், குறிப்பாக நாளைக்கு பண்டிகைகள் என்றாலே பண்ணுக்கு குறைச்சல் இருக்காது. எனவே அது தொடர்பான விழிப்புணர்வு செய்திகளை தான் நாங்கள் இன்றைய தலைப்பு பகுதியூடாக தர இருக்கிறோம். எனவே நாளைக்கு இந்த பண்டிகைகளை கொண்டாடுபவர்கள் கொண்டாடி தீர்ப்பார்கள். ஏனென்றால் கொண்டாட்டங்கள் எங்களுக்கு தேவை. அதுதான் இந்த சமுதாயத்திலே மனிதர்களை மனிதர்களாக கொஞ்சமாச்சும் சந்தோஷமாக இருக்க வைக்கக்கூடிய விடயங்களாக இந்த பண்டிகைகள்லாம் இருக்கிறது. எனவே இன்றைக்கும் நாங்கள் என்ன கூற போகிறோம் என்றால், நாளைக்கும் பட்டாசுகள் கொளுத்தி தீர்க்க போகிறோம். எனவே நாங்கள் என்ன கூற போகிறோம் என்றால், மீண்டும் இந்த பட்டாசுகளை கொளுத்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள், அல்லது அது மற்றவருக்கு பாதிப்பு ஏற்படுத்த விடாமல். ஏனென்றால் இன்றைக்கு உயர்தர பரீட்சைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி பண்டிகை காலம் கண்டபடியால் பாட்டுகளை போட்டு சத்தமாக போட்டு வெடிகள் எல்லாம் கொளுத்து நீங்கள் கொண்டாடுவீர்கள். ஆனால் இப்பொழுது உயர்தர பரீட்சைகள் நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் முடியவில்லை. எனவே உயர்தர பரீட்சைகளுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு சவாலான விடயமாக மாறிவிடக்கூடாது. ஏனென்றால் உங்களுடைய பிரதேசங்களிலும் உயர்தர பரீட்சைகள் உங்களுடைய தம்பி தங்கைகள் என்று எழுத இருக்கலாம். எனவே அவர்களை குழப்பாமல் நீங்களும் உங்களை பாதுகாத்துக் கொண்டு சமூகத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஏற்ற முறையில் நீங்கள் கொண்டாடுங்கள். கொண்டாட்டங்களை நாங்கள் பிழை என்று கூறவில்லை, கொண்டாடத்தான் வேண்டும். ஆனால் மற்றவர்களுக்கு அது பாதிப்பு இருக்கக்கூடாது. அதே மாதிரி நாங்கள் ஏற்கனவே கூறுவது போல் இந்த வெடி பொருட்கள், இந்த வெடி பட்டாசுகளை கொளுத்தும் போது உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கைகள், கால்கள், அவயங்கள் இந்த பண்டிகை காலங்களிலே பத்திரிகைகளிலே பண்டிகைக்கு அடுத்த நாள் நாங்கள் படிக்கக்கூடிய அதிக செய்திகளாக இந்த பட்டாசுகளால் ஏற்படக்கூடிய காயங்கள் அல்லது குடிபோதையில் வீதி விபத்துகள் அல்லது இந்த விலங்குகள் வாகனங்களுக்குள் வருவது, இதெல்லாம் இந்த பட்டாசு வெடிச்சத்தங்களால் தான் வருகிறது. எனவே உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொண்டு மற்றவர்களுக்கும் பாதுகாப்பில் பாதிப்புகள் இல்லாமல் அவர்களையும் பாதுகாக்கும் விதமாக நீங்கள் இந்த பண்டிகைகளை கொண்டாட வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கூறுங்கள் கார்த்தியாயன், கிறிஸ்துமஸ் பண்டிகையை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
உண்மையாகத்தான் நாங்கள் வழமை போன்றுதான் இந்த பண்டிகைகள் என்று சொன்னாலே கொண்டாட்டங்களுக்கு பஞ்சம் இருக்காது. இப்படி இருக்கைக்குள்ள இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை அப்படின்ற போது அது ஒரு பொதுவான பண்டிகை. நத்தார் பாப்பா என்று சொன்னாலே அவர் ஒரு பொதுவானவர், மகிழ்விப்பதற்காக எங்களை எல்லாரையும் மகிழ்விப்பதற்காக வரக்கூடிய ஒருவராக இருப்பார். அதுவும் இந்த பாடசாலை காலங்கள்ல வந்து என்னத்துக்கு நாங்க எக்ஸைட்மெண்ட் ஆகுறோமோ இல்லையோ, இந்த ஒளி விழான்னு சொன்னா எங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்டா இருக்கும். ஏன்னு சொன்னா எங்களுக்கு கேக் தருவினம், முக்கியமான விஷயம் கேக் தருவினம், அதுக்கு பிறகு நத்தார் பாப்பா வரப்போறார். அப்ப மற்ற அந்த ஒளி விழா காலங்கள்ல செய்யக்கூடிய ப்ரோக்ராம்ல எல்லாமே நாங்கள் மத வேறுபாடுகள் எல்லாம் பாக்குறது இல்ல. எல்லாருமே ப்ரோக்ராம் செய்யறது, பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது இப்படின்னு சொல்லி ப்ரோக்ராம் எல்லாருமே அடிபட்டு நீ நான் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒளி விழாவுக்கு ப்ரோக்ராம் எல்லாம் செய்வோம். அதையும் தாண்டி எங்களுக்கு அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் பீக் லெவல், அந்த ப்ரோக்ராமோட பீக் லெவல் எதா இருக்கும்னு சொன்னா இந்த நத்தார் பாப்பா என்ட்ரி ஆகுறது. அதுவும் அந்த அந்த அவர் வரைக்குள்ள போடக்கூடிய அந்த பேக்ரவுண்ட்ல போடக்கூடிய அந்த பாடல்களாக இருக்கட்டும், அவர் ஒரு பையில கொண்டு வர அந்த சாக்லேட் டாஃபியாக இருக்கட்டும், மற்றது அவரை சுத்தி வர்றார்கள் அவருடைய அந்த நடனமாக இருக்கட்டும், எல்லாமே அந்த இன்னுமே ஒரு மனிதரை நினைக்கக்குள்ள ஒரு சந்தோஷம் வருகுது. இல்லை இந்த மனிதர்னு சொன்னாலே அவர் எங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கான ஒருவர் அப்படின்னு சொல்லி ஒரு மதம் சார்ந்து இல்லாமல் ஒரு தனிப்பட்ட ஒரு குழுக்கள் அடையாளம் இல்லாமல் அவர் எல்லாருக்கும் பொதுவானவர் என்ற அடிப்படையில அந்த மனிதரை நாங்க பார்த்து அவரை பார்த்து நாங்க ஒரு சந்தோஷம் அடையக்கூடிய மாதிரி இருக்கும் எங்களுடைய காலங்கள். இப்ப இப்படி இருக்கக்குள்ள இந்த கிறிஸ்துமஸ் அப்படின்னு வந்தாலே எங்களை எல்லாருக்குமே ஒரு கொண்டாட்டமா இருக்கும். இப்போ கடைகள்ல எல்லாம் நல்ல ஆஃபர் எல்லாம் போடுவார்கள். உடுப்பாக இருக்கட்டும் அல்லது ஏதாவது எலக்ட்ரிக் பொருட்களாக இருக்கட்டும் ஆஃபர் வரும். அதை விட இந்த பண்டிகை காலங்கள்ல நாங்கள் எங்களுடைய நண்பர்கள் வீடுகளுக்கு சென்று அங்கு நாங்கள் கொண்டாடக்கூடிய விடயங்கள், அங்கு அவர்கள் தரக்கூடிய விருந்து உபசாரங்களாக இருக்கட்டும், இப்படி இந்த கிறிஸ்துமஸ் வந்தாலே அது வெறுமனே கிறிஸ்தவர்களுக்கானது மட்டுமன்றி இல்லாமல் எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக தான் இருக்கிறது. அது கிறிஸ்துமஸ் சொன்னாலே பல்கலைக்கழக மாணவர்களாக இருக்கட்டும், பாடசாலைகள்ல இருக்கட்டும், நாங்கள் அவ்வளவு கொண்டாடி தீர்க்கக்கூடிய ஒரு நாளாக இந்த கிறிஸ்துமஸ் இருக்கும். அதுவும் இல்லாம இந்த ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து இந்த நத்தார் பாப்பா வந்து நடனம் ஆடுவார். சில நாட்களுக்கு வந்து நம்ம நேற்று முன்தினம் எல்லாம் எங்களுடைய ஜங்ஷன்ல எல்லாம் இந்த நடனம் எல்லாம் இடம்பெற்றது. அப்ப அதை பார்க்கக்குள்ள எல்லாம் உண்மையில அவ்வளவு ஒரு சந்தோஷமாகவும் மனதிற்கு நிம்மதியாகவும் அந்த அங்க கூடியிருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய இனிப்புகளாக இருக்கட்டும், எங்களுக்குள் இருக்கக்கூடிய கசப்புகள் எல்லாம் அது வெறுமனே கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமன்றி பொதுவாக அனைவர்களுடைய மனங்களிலும் இருக்கக்கூடிய கசப்புகளையும் இந்த வருடத்தில் நிறைவில் வரக்கூடிய இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை என்பது இந்த வருடத்தில் நாங்கள் சந்தித்திருக்கக்கூடிய அத்தனை கசப்புகளையும் இல்லாமல் பண்ணி இனிப்பாகவும் சந்தோஷமாகவும் எங்களை இன்னொரு நியூ இயருக்கு அனுப்பி வைக்கிறதாக, இன்னொரு புது வருடத்துக்கு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது.
நிச்சயமாக இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் நாளைக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்பதை நாங்கள் கூற முடியாது. ஆனால் நீங்களான அவற்றை உணர்ந்து செய்ய வேண்டும். இந்த பைக்குகளில் வேகமாக போகிறது, குடித்து விட்டு செய்வது, குடிப்பதெல்லாம் அது கிறிஸ்தவத்திலே கூட இந்த வைனர்கள் குடிப்பது அவர்களுடைய கலாச்சாரமாக இருக்கிறது. ஆனால் அதை அளவுக்கு அதிகமாக குடித்து விட்டு அதை வெளியிலே சென்று விபத்துக்களாக மாற்றி விடாதீர்கள் என்பதை நாங்கள் ஒரு நாள் பண்டிகையிலே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விடுவதாக இருந்துவிடக்கூடாது என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கூறுவோம்.
அளவுக்கு
அதை தாண்டி பிறருக்கு பகிர்ந்து கொடுங்கள், என்னவும் செய்யுங்கள், அன்றைய நாளை கொண்டாடி தீருங்கள் என்று நாங்கள் கூறிக்கொண்டிருக்கும் பொழுது இன்னும் பல விடயங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் தினக்குரல் பத்திரிகையிலே கூட பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த யாழ்ப்பாணத்தினுடைய நகரப்பகுதிகளுக்குள், குறிப்பாக பேருந்து தரிப்பிடங்கள், பேருந்து நிலைய பகுதிகளுக்குள் இந்த கைக்குழந்தைகளை பயன்படுத்தி ஊதுபத்தி விற்கும் இந்த பெண்களால் வந்து பிரச்சனைகள், அசௌகரியங்கள் அது வெளிநாட்டவருக்கும் உள்நாட்டவருக்கும் ஏற்படுகிறது. அதுவும் இந்த பண்டிகை காலங்களிலே அதிக அளவிலே இவர்களால் அசௌகரியங்கள் ஏற்படுகிறது. இது தொடர்பாக போலீசிலோ அல்லது சிறுவர் உரிமை பகுதிகளிலோ பெண்கள் உரிமை பகுதிகளிலோ அல்லது திணைக்களங்களுக்கோ அறிவுறுத்தல் கொடுத்தும் அல்லது இதற்கு எதிரான நடவடிக்கை எடுக்க சொல்லி கடிதம் மூலம் கொடுத்தும் கோரிக்கைகள் எதுவும் இதுவரை எடுக்கவில்லை என்று மக்களுடைய விசனம் தெரிவித்தார்கள் என்றும் தினக்குரல் பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிடுகிறது. அது உண்மையான செய்திகளாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் பலரை பார்க்கிறோம். பலர் பல வருடங்களாக அந்த வேலையில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் வேறு வேறு குழந்தைகளுடன் ஈடுபடுகிறார்கள். அது சில பேருக்கு எங்களுடைய மொழி தெரியாதவர்களாக கூட இருக்கிறார். வெளி பிரதேசங்களிலிருந்து கொண்டு வந்து அது ஒரு தொழிலாக இங்கே மாற்றப்பட்டிருக்கிறது என்பதும் அதை பல இடங்களிலே அந்த பத்திரிகையிலே வெளியாக இருக்கக்கூடிய செய்தி மக்கள் கூறுவதும், ஊதுபத்தி வாங்கவில்லை என்றால் தங்களை தகாத வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகளால் பேசுகிறார்கள், தங்களுடைய ஒரு பயணங்களை அசௌகரியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று கூட கூறுகிறார்கள். அதுவும் அதிகாலையிலே வேலைக்கு செல்பவர்களெல்லாம் இது சங்கடங்களை உருவாக்கக்கூடிய நிலைமையாக இருக்கிறது என்று கூட வருத்தப்படுகிறார்கள். எனவே இந்த விடயங்கள் பண்டிகை காலத்திலே இன்னும் அதிகமாக இருக்கிறது. அதுவும் குழந்தைகளோடு, குழந்தைகள் அழகல, குழந்தைகளுக்கு
அதுவும் குறிப்பாக இந்த பாலூட்டும் தாய்மார் போன்றும் கர்ப்பிணி பெண்கள் தான் அதிகமாக இந்த செயலில் ஈடுபடுறது.
கர்ப்பிணி பெண்கள்
இது ஒரு குழுவாக இடம்பெறுது. இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் மாஃபியா அப்படி என்றுதான் குறிப்பிடப்படுது. என்னன்னா இந்த ஒரு இறக்கப்படுகின்ற வகையிலும் நான் ஒரு பாலூட்டும் தாய், எனக்கு இத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்கள், என்னால் அவர்களுக்குரிய வசதிகளை செய்து கொடுக்க முடியவில்லை என்று சொல்லி ஒரு உணர்வு சார்ந்தும், மற்றது சில இடங்களிலெல்லாம் அவர்கள் விலத்தி செல்ல மாட்டார்கள். காசு இல்லை என்று சொன்னால் கூட அந்த இடத்திலே நிற்பது என்பது உண்மையில் பயணங்களை அசௌகரியமாக்குறது. இது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு வேலையும் நாங்கள் எங்களுடைய பஸ் தரிப்பிடங்களில் நடக்கிறது என்னவென்று சொன்னால், குறிப்பிட்ட கோயில்களின் பெயர்களை சொல்லிக்கொண்டு அந்த கோயில்களுக்கு நாங்கள் இது செய்ய போகிறோம், அது செய்ய போகிறோம், பணம் தாருங்கள் என்று. உண்மையில் எங்களுக்கு நடந்த அனுபவம் கூட, நாங்கள் பல்கலைக்கழகத்தில் முதலாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிற பொழுது நாங்கள் பஸ்ஸில் தான் பயணம் செய்து கொண்டிருந்தோம். நாங்கள் அப்பொழுது ஒரு கோயிலின் பெயரை சொல்லிக்கொண்டு அந்த குறிப்பிட்ட நபரை நான் ஒரு 5 வருடங்களாக தொடர்ச்சியாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒன்று ஊர் ஊராக வருவது அல்லது வீதிகளில் அந்த கொப்பியை கொண்டு திரிவது என்று அந்த நபர் அந்த வேலையில் தான் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார். ஆனால் எந்த கோயிலை புனரமைக்கிறார் என்று தெரியவில்லை. இப்படி இருக்கின்ற பொழுது வந்து எங்களிடம் பணம் கேட்கின்ற பொழுது நாங்கள் இல்லை, எங்களுக்கு பேருந்து கட்டணத்துக்கு மட்டும்தான் இருக்கிறது, இருக்கின்ற காசை தாருங்கள் என்று கேட்கின்ற பொழுது நாங்கள் இல்லை, எங்களுக்கு அது பேருந்து கட்டணத்துக்கு மட்டும்தான் இருக்கின்றது என்று சொல்லி எங்களை தகாத வார்த்தையில் பேசி சென்றார். இப்போ இதுதான் எங்களுடைய யாழ் நகர்ல நடக்கிற விஷயம். இப்ப இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கட்டும், நீங்க உரிய நடவடிக்கைகளை எடுக்கணும். அசௌகரியங்களை ஏற்படுத்த ஒரு பொது போக்குவரத்து, அதுவும் யாழ் நகர்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான போக்குவரத்து மையத்திலேயே இந்த பிரச்சனைகள் இடம்பெறுகின்றது என்றால் பாதுகாப்புகள் என்பது கேள்வியாகத்தான் இருக்கிறது.
நிச்சயமா இது வந்து யாழ் பஸ் தரிப்பிடத்தில் அல்லது யாழ் நகர்ப்பகுதிகளில் ஒரு அதிகரிக்கப்பட்ட விடயமாகவே இருக்கிறது. இது தொடர்பாக பலரும் கண்காணிக்காமலே இருக்கிறார்கள். இது வந்து உதவி செய்தல், மற்றவர்களுக்கு உதவுதல் எல்லாம் நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம், அதை நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இது வந்து ஒரு குழுவாக, இது ஒரு வர்த்தகமயப்படுத்தப்பட்டு ஒரு பிசினஸாக இது மாறி இருக்கிறது. இதை வைத்து இவர்களை கூலி, அது இன்றைக்கு குழந்தைகளை வேலைக்கு அமர்த்தக்கூடாது, பச்சிளம் பிள்ளைகள், பேச தெரியாத பிள்ளைகளை கூட வேலைக்கு அமர்த்தி தான் இந்த வேலை செய்கிறார்கள் என்னும் பொழுது இதை ஏன் அனைவரும் கவனத்தில் எடுக்க? இது உண்மைத்தன்மை என்றால் எங்களுடைய மொழி பேசக்கூடிய அல்லது யாழ்ப்பாணம் வடக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதிலே உண்மையிலேயே வறுமையில் ஈடுபடுகிறார்கள் இல்லை. தென் மாகாண பகுதிகள், மேல் மாகாண பகுதிகள் வந்து சிங்கள மக்கள் அதிகளவானவர்களை இங்கே கொண்டு வந்து சிங்கள மொழி பேசும் மக்களை கொண்டு வந்து அந்த பெண்களுக்கு மொழியும் விளங்கவில்லை. அவர்கள் அந்த கொடுக்கக்கூடிய இந்த துண்டுச்சீட்டில் கூட தமிழ் ஒழுங்காக இருக்காது. அப்படியான இடங்களில் அவர்களை ஏன் அவர்களை அங்கிருந்து இங்கு அழைத்து வர வேண்டும்? அல்லது அவர்கள் உண்மையிலேயே வறுமையிலிருந்து அங்கு இத்தனை பேர் வருவார்களா, அல்லது நாளுக்கு ஒரு குழந்தைகளை மாற்றக்கூடிய அளவுக்கு வருவார்களா என்பது கூட கேள்வியாக இருக்கும் பொழுது இதிலே பல குளறுபடிகள் காணப்படுகிறது, உண்மைத்தன்மை இல்லாத நிலைமைகள் பல இடங்களிலே காணப்படுகிறது. எனவே இது வந்து இந்த பண்டிகை காலங்களிலேயும் ஒரு அசௌகரியமான நிலையாகத்தான் இருக்கிறது. எனவே இதுக்கு தகுந்த அதிகாரிகள் அல்லது தகுந்த திணைக்களங்கள் இதற்கு தேவையான நடவடிக்கையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான்
எனவே முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது, ஆனால் நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்றைக்குள்ள மீளவும் ஒரு இதை பரிசீலனை செய்து கொள்ளும்.
இதை உரிய முறையில் விசாரித்து இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் இன்றைய தினத்திலே கூறிக்கொள்கிறோம். அதே நேரம் உதவி செய்வது இந்த பண்டிகை காலங்களில் கிறிஸ்துமஸ்ல எல்லாருமே உதவி செய்வது, அது வந்து நாங்கள் செய்யக்கூடிய உதவி நாங்களும் விரும்பி செய்யக்கூடியதாக இருக்கணும். எங்களிடம் அடித்து பறித்து நாங்களே நடக்காம இருக்க எங்களை மற்றாலையும் கூட்டிக் கொண்டு ஓடுன்ற மாதிரி தான் இருக்குது வந்து இன்றைக்கு. அப்போ அப்படி இருக்க அப்படியான நிலைமைகள் தேவை. இன்றைக்கும் நாங்களும் அந்த படிக்கிற காலங்களில் இந்த யாழ்ப்பாண டவுன்களுக்கு செய்ய சில பெண்கள் கூட காசு தான் இல்லாட்டி கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவது, இல்லாட்டி அவர் சிலர் நாங்கள் பார்த்துருவோம் அந்த எங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு போய் அந்த பக்கத்தில் இருக்கிற பார்ரே நிற்பாங்க லைன்ற பின்னேறத்தில். அப்படியானவர்கள் வந்து அதுவும் சிறுவர்கள் இந்த ஏழு படிக்கக்கூடிய மாணவர்களை வெருட்டி காசு பறித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பலதரப்பட்ட சிக்கல்கள் யாழ் நகரப்பகுதிகளில் இடம்பெற்றுக் கொண்டு. எனவே இந்த வருடம் முடியும் போதாக்கும் இந்த விடயங்களை ஆராய்ந்து அடுத்த வருடத்தில் இருந்தால் இதற்கான தீர்வுகளை எடுக்க வேண்டும். மாற்றத்துக்காக ஒன்று கூடி இருக்கக்கூடியவர்கள் இதற்கான தீர்வுகளை எடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் யாழ் மாநகர சபைக்கோ அல்லது இன்றைக்கு யாழ் வடக்கு மாகாண சபைக்கோ அல்லது எங்களுடைய ஆளுநர் அவர்களுக்கோ நாங்கள் இந்த நிகழ்ச்சியூடாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதை கூறிக்கொள்கிறோம்.
நிச்சயமாக இந்த அண்மையில் நாங்கள் பத்திரிகையினூடாக பார்க்கக்கூடிய விடயங்களாக இருக்கட்டும், வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களுடைய செயற்பாடுகள் உண்மை திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்லது நாங்கள் இப்பொழுதுதான் அறிந்து கொள்கிறோமா தெரியவில்லை. ஆனால் ஒப்பீட்டளவில் இப்ப இருக்கக்கூடிய வடக்கு மாகாண ஆளுநர் ஐயா வேதநாயகன் அவருடைய செயற்பாடுகளை பார்க்கின்ற பொழுது அவர் முன்னெடுக்கக்கூடிய செயற்பாடுகளாக இருக்கட்டும், திட்டங்களாக இருக்கட்டும், ஒரு பிரயோஜனமான விடயங்களாக இருக்கிறது. அதிலும் இன்றைய பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வேறு மாவட்டங்கள்ல பணியாற்றாட்டி அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்க போவதாகவும் அவர்கள் கருத்துக்களை முன் வச்சிருக்கார்கள். அப்ப இப்படி இருக்கக்குள்ள இந்த வெள்ள வாய்க்கால் விஷயமாக இருக்கட்டும், அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டடங்களாக இருக்கட்டும், அல்லது மீன்பிடித்துறை சார்ந்த விடயங்களாக இருக்கட்டும், அவர் முன்னெடுக்கக்கூடிய விடயங்கள் வந்து உண்மையில் பாராட்டக்கூடிய விடயங்களாக இருக்கின்றது. செய்யக்கூடிய செயற்பாடுகளை எங்களுடைய குழுமம் சார்பாக நாங்களும் அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விடயத்தையும் அவர் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படி என்பார். ஏனென்றால் யாழ் மாநகரம் அப்படி என்கின்ற பொழுது அதுவும் குறிப்பாக டவுன் பகுதி அதிக மக்கள் செறிந்து வாழக்கூடிய ஒரு பிஸியஸ்டான ஏரியாவே எப்பவுமே இருக்கும். அதுவும் இந்த இரவு வேளைகள் 7 மணி 8 மணிக்கு கூட அந்த இடம் வந்து ஒரு பிஸியஸ்டான ஏரியாவே இருக்கும். அதுவும் இந்த பண்டிகை காலங்கள் என்கின்ற பொழுது விலத்த முடியாத அளவிற்கு சனம் குவிந்து காணப்படும். அது வர்த்தக நோக்கங்களாக இருக்கட்டும் அல்லது பண்டிகை காலம் என்றுள்ள உடுப்பெடுக்கிறது அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக இந்த டவுன் பகுதி வந்து மக்கள் செறிவாகவே இருக்கும். இந்த டவுன் பகுதின்றது வெறுமனே குறித்த ஒரு ஆட்கள் மட்டும், இப்போ கடைக்கு வாரவர்கள் மட்டும் இல்லை, பல்கலைக்கழக மாணவர்களாக இருக்கட்டும், பாடசாலை மாணவர்களாக இருக்கட்டும், இப்படி வெளியூர்கள்ல இருந்து வாராக்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து யாழ்ப்பாணம் என்று அரச போக்குவரத்துல வந்து இறங்கின உடனே பார்க்கக்கூடிய பகுதியே இந்த போக்குவரத்து இந்த பேருந்து தரிப்பிடமாகத்தான் இருக்கிறது. அதனுடைய நிலை மிக மோசமாக இருக்கின்றது என்பதுமே மன வருத்தத்திற்குரிய விடயம். அதையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் கேட்கக்கூடிய விஷயமா இருக்கு.
நிச்சயமா இப்படி இருக்கும் பொழுது நாளைக்கு நத்தார் பிறப்பு, பாலன் பிறப்பை கொண்டாட இருக்கிறோம். கிறிஸ்துமஸ் பண்டிகையை எல்லாருமே கொண்டாடி தீர்ப்போம். எங்களை நாங்களே பாதுகாத்து மற்றவர்களுக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தாத முறையிலே நல்ல முறையிலே இந்த பண்டிகையை நாங்கள் கொண்டாடி தீர்ப்போம் என்று கூறிக்கொண்டு நாளைக்கு கிறிஸ்துமஸ் பண்டிகையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் ஹாத்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.
சமயம் புதுசாக அறிவிக்கிற அளவை பார்த்தாலே என்ன தலைப்பு.